நினைப்பான். ஏன் அப்படின்னா, அவன் எனக்கு முன்னாடி இருக்கிற ஆள் எவ்வளவு பெரிய ஆள் பார்க்கறது இல்லை, நான் பெரிய ஆள் யோசிக்கிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆளு சைஸ் பிரச்சனை இல்லை. அப்படின்னா தாவீதை பாருங்க, ராட்சசன் முன்னாடி நிக்கிறான், அவனை பத்தி பயங்கரமா வர்ணிக்கிறாங்க. தாவீதை பத்தி வர்ணிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவன் அப்படி இருக்கிறான், இத்தனை கிலோ வெயிட்டுக்கான ஈட்டி வச்சிருக்கிறான், இத்தனை கிலோ வெயிட்டுக்கான கயத்தை வச்சிருக்கிறான், இதெல்லாம் சொல்றாங்க ஒழிய தாவீது அவனை பத்தி வர்ணிக்க ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த அழகா வர்ணிக்கப்பட்டவனுடைய தலையை ஈஸியை வெட்டி எடுத்தான். அப்படின்னா உருவம் அல்ல தேவனுக்கு முக்கியம், உள்ளத்துல இருதயத்துல விசுவாசம். சவுலு ராஜா, அவனுடைய அண்ணன் தம்பிகள்லாம் சேவகர்கள், அங்க வேலை செய்யறாங்க, ராணுவ வீரர்கள். ஆனாலும் எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா கடைசி கடைக்குட்டி இவன், இவன் என்ன செய்ய போறாங்க? ஆடு மேய்க்க தான் லாய்க்கணும், ஆடு மேய்க்க அனுப்புனாங்க. ஆனா ஆடு மேய்க்க அனுப்புனவன ராஜா ஆக்கிட்டான் தேவன். இவன் எப்படி வர்றான்னா, நான் ராஜா. அப்படியே சவுல் ராஜா ஒளிஞ்சிருக்கிறார், செகண்ட் ராஜா வந்து நிக்கிறார். ஆளு தம்மா துண்டா நிக்கிறானேன்னு பாக்குறாரு. இல்ல இல்ல, ஆள் சைஸ் தான் சின்னது, ஆனா உள்ள விசுவாசம் மலை மாதிரி நிக்குது. அதாவது எதிர் நிக்கிற ராட்சசமா நிக்கிறான், முன்னாடி நிக்கிறவன் சின்ன பையன், ஆனா விசுவாசத்தை அந்த ராட்சசனோட பெரியவனா நிக்கிறான். அவன் பார்வைக்கு ஆள சைஸ பாக்குறான். இவனுக்கு நல்லா தெரியுது, கரடி கையில காப்பாத்தினவர், சிங்கம் கையில காப்பாத்தினவர், இவன் கையில இருந்து என்ன காப்பாத்துவார், இவன் கையில இருந்து தேசத்தை காப்பாத்துவார், இவன் கிட்ட இருந்து கர்த்தர் என்ன இதை சும்மாவா வந்தேன் நானும் கேட்கிறான் அண்ணன் கிட்ட. நான் காரணம் இல்லாம எங்க வந்திருக்கிறேன்? நான் சொல்றேங்க, கர்த்தர் காரணம் இல்லாம இன்னைக்கு எங்களை கூட்டு வரல, காரணம் இல்லாம இந்த வார்த்தையை உங்களை கேட்க வைக்கல. ஏன்னா உங்களுக்குள் இருக்கிறவர் மிகப்பெரியவர். உங்களுக்குள்ள இருக்கிற பெரியவர் எப்ப புரியுதோ அப்பதான் நீங்க பெரிய ஆள். உங்களுக்குள்ள இருக்கிற பெரியவர் புரியாத வரைக்கும் நீங்க எல்லாம் உங்களால இதெல்லாம் செய்ய முடியுங்கிற விசுவாசத்தின் உயரம் எப்படி இருக்கணும்னா, உங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் மேல நின்று நான் பெரிய ஆள்பா, நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிருக்கேன், எல்லாம் கையை மிஞ்சி போகும்போது கூட இல்ல இல்ல, என் கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, ஆகவே எல்லாவற்றையும் நான் கீழ்ப்படுத்தி ஜெயிச்சிருவேன், எல்லாவற்றையும் நான் மேற்கொண்டுருவேன், எல்லாவற்றையும் நான் ஆண்டு கொள்வேன், எதற்கு நான் அடிமைப்பட மாட்டேங்கிற உறுதியோடு நின்னீங்கன்னா நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பிரச்சனைகளால் ஜெயிக்கப்படாமல் பிரச்சனைகளை நீங்க ஜெயிக்கிறவங்களா இருப்பீங்க.